எல்லாருக்கும் வணக்கம். இந்த ப்ரெஸ் மீட் எதுக்காக அரேஞ்ச் பண்ணிருக்கோம்னா, ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்போம், எங்கள் யோகியன் படம் ஒரே நேரத்தில் தியேட்டர்லேயும் எங்கள் ஓடிடி ஆப் ஏக்யூப் மூவிஸ் ஆப்லேயும் வந்து ரிலீஸ் ஆக தான் நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். பட் என்னாச்சுன்னா, நேற்று எங்கள் ஃபர்ஸ்ட் ஷோ, அதாவது யோகியன் படத்தை வந்து தியேட்டரில் வந்து பார்த்த டிஸ்ட்ரிபியூட்டர், அவர் வந்து J movies distributor Anthony sir. அவர் வந்து அவங்க ஆக்சுவலி நீதானிந்த பொன் வசந்தம் மூலமாக எனக்கு ஃபேன்ஸ்ன்னு சொன்னாங்க, அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே. ஸோ என்னை பார்க்கறதுக்காக வந்து அவங்க போயிருக்காங்க. ஸோ பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி படம் சூப்பராக இருக்குது, ஏன் உங்களுக்கு நிறைய தியேட்டர்ஸ் கேட்டாங்க. அப்போ நாங்கள் விஷயம் சொன்னோம் என்னென்னா, மொத்தமாக ஒம்பது படம் நேற்று ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு நிறைய தியேட்டர்ஸ் கிடைக்கல. ஸோ இந்த நல்ல படம் மிஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் வந்து எங்கள் ஓடிடியில் வந்து, அதாவது ஏகி மூவிஸ் ஆப்பில் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். ஆனால் நாங்கள் வந்து ஓடிடியில் வந்து நல்ல நேரம் பார்த்து கரெக்டாக நைட் நைன் ஓ கிளாக் தான் போட இருந்தோம். பட் சார் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து நீங்கள் ஓடிடியில் வந்து அப்புறமா ரிலீஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா இது வந்து பெரிய கலெக்ஷன் ஆக வேண்டிய படம். நீங்கள் வந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோ ஆகணும்னா தியேட்டரில் ஓடி சக்ஸஸ் ஆகணும். ஸோ இதுக்கு வந்து எல்லா விதமான சான்ஸ் எல்லா இதுவுமே இருக்குது. இந்த படம் வந்து சூப்பராக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜ், அதாவது வந்து காதலுக்கு வந்து அழகு முக்கியம் இல்லை, மனசு தான் முக்கியம்ன்ற ஒரு விஷயத்தில் வந்து நாங்கள் மெயினாக சொல்லியிருப்போம். ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, பக்கா கமர்ஷியலாக இருக்குது, விறுவிறுப்பாக இருக்குது, ஒரு வெற்றி படத்துக்கு தேவையான எல்லாமே இருக்குது. இதை வந்து டெஃபினட்டாக நான் வெற்றி படமாக்கி காட்டுறேன், என்ன நம்பி இந்த படத்தை கொடுக்க சொன்னாங்க. ஸோ ஒரு பெரிய தொகையை வந்து சார் கொடுத்து இப்போ இந்த யோகியம் படத்தை வந்து ஜே மூவிஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து இப்போ இந்த படத்தை இந்த சண்டேலேருந்து நிறைய தியேட்டர்ஸ் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதனால் ஓடிடியில் வந்து நாங்கள் நேற்று நாங்கள் நைன் ஓ கிளாக் ரிலீஸ் பண்ணுறது வந்து நாங்கள் வந்து ஹோல்ட் பண்ணிட்டோம். ஸோ இதோட ரிசல்ட்டை பார்த்து தான் நாங்கள் அடுத்ததாக வந்து ஓடிடியில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலி நாங்கள் வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணதே எதுக்குன்னா, எங்களுக்கு தியேட்டர்ஸ் கிடைக்காததால். பட் இது ரிலீஸ் ஆன சில தியேட்டர்லேயே நல்ல ரெஸ்பான்ஸ். இப்போ எங்கள் சிட்டியில் வந்து ஆல்பர்ட் தியேட்டரில் நேற்று நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அந்த ரெஸ்பான்ஸ்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே சூப்பராக இருக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்தை வந்து எங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த சில தியேட்டர்ஸுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அதன் மூலமாக தான் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து கிடைச்சிருக்காரு அந்த தியேட்டரில் பார்த்து. ஸோ இப்போ நாங்கள் ஆசைப்பட்ட மாதிரி, எங்கள் டைரக்டர் பிரபா ஆசைப்பட்ட மாதிரி வந்து இவர் மூலமாக, சார் மூலமாக வந்து இது நிறைய தியேட்டர்ஸில் வந்து சண்டேலேருந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ let's hope. அதாவது என்னென்னா, எல்லாருமே என்னை வந்து பார்க்குறதுக்கு விக்ரம் சார் மாதிரி இருக்கீங்க, அவரை மாதிரியே நான் ஆக்ட் பண்ண நல்லா ஆக்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக விக்ரம் சாருக்கு எப்படி வந்து ஒரு பிரேக் அடிச்சு அது மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் சொன்னாங்க. பார்த்தா இப்போ நடக்கிறத பார்த்தேன் அப்படின்னா, ஒரு சேது படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது இதே பேபி ஆல்பர்ட்லாம் வந்து அவரோட படம் ரிலீஸ் ஆச்சு, வேறு எங்கேயுமே ரிலீஸ் ஆகலை. ஸோ நான் கூட போயிருந்தேன் அந்த டைம் வந்து, நான் பாலா சார், விக்ரம் சார் தான் வந்து அந்த படத்தை பார்த்தோம். அப்போ அன்னைக்கு வந்த மக்கள் கூட வந்து ஒரு முப்பது பேர் தான் வந்திருப்பாங்க நினைக்கிறேன். ஆனால் படம் முடிஞ்சோன்னே அந்த வந்த முப்பது பேர் வந்து அவ்வளோ பாராட்டினாங்க விக்ரம் சாரை. அது வந்து எவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த படம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தியேட்டர் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ் ஆச்சு. அதே தான் எனக்கு நடக்கு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ எனிவே இதை வந்து மக்கள் கொண்டு போய் சேர்த்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. இந்த படத்துக்கு வந்து இவ்வளோ ஒரு ஹைப் கிடைச்சிருக்குன்னா அதுக்கு நீங்கள் தான் மெயின் காரணம். So thank you all, I love you all. Jayam ஜெயம்னாலே வெற்றி தான். ஸோ இந்த ஜெய் ஆகாஷுக்கு வந்து ஜெயம் கொடுக்கறதுக்கு ஜெயம் மூவிஸோட ஓனர் அந்தோனி சார் வந்திருக்காரு. ரொம்ப thank you sir. Okay, இப்போ எனக்கு ஆக்சுவலி எனக்கு வந்து ஷூட்டிங் இருக்குது. ஸோ நான் கிளம்பி ஆகணும், உங்களை வந்து மீட் பண்ண வந்தேன். தொடர்ந்து சார் இந்த படத்தோட டேரக்டர் பேசுவார்.
சார், ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் சார்.
ஆ
லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி ஒரு பிரஸ் மீட் வச்சீங்க.
ஆமாம்,
தேட்டரில் பொறுத்து மேக்ஸிமம் வேஸ்ட் மாதிரி தான் பேசுனீங்க. இப்போ திருப்பி மறுபடியும் நீங்கள் தேட்டருக்கே வந்துட்டீங்க.
ஆ இல்லை இல்லை வேஸ்ட் எங்களுக்கு தியேட்டர் கிடைக்கல.
இல்லை, அதான்
அதாவது நான் வந்து அவங்கள இப்போ அன்னைக்கு நான் கிளியராக சொல்லிப்பேன். என்னென்னா வந்து நான் அன்னைக்கு என்ன சொல்லிப்பேன்னா வந்து தியேட்டர்காரங்க ப்ளேம் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இருக்க ப்ராப்ளம் என்ன வந்து ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா மக்கள் தியேட்டருக்கு வேணா அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறது கஷ்டம். ஸோ ஒரு படம் வந்து டாக் நல்லா இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக வந்து அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்றது வந்து வந்து கன்ஃபார்மாக தெரியும். பட் அதுக்கு வந்து எங்களுக்கு தியேட்டர்ஸ் ரிலீஸ் பண்ணி ஆகணும். ஸோ எங்களுக்கு தியேட்டர்ஸ் கிடைக்காத அப்படியா தான் நாங்கள் வேறு வழி இல்லாமல் ஒரு நல்ல படம் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுக்காக நான் கிரியேட் பண்ண அந்த ஆப்லேயே வந்து போனாலும் பிளான் பண்ணோம். ஆனால் ரிலீஸ் ஆன சில தியேட்டர்லேயே வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிச்சு. அதில் எங்கள் கடவுள் புண்ணியத்தில் வந்து நம்ம சார் ஜே மூவிஸோட சார் வந்து பார்த்து அவர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி சூப்பராக இருக்குது இந்த படம், இது டெஃபினட்டாக வந்து எப்படி ஒரு சேது வந்து விக்ரமுக்கு வந்து இதை சக்ஸஸ் அமைஞ்சிச்சோ அது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு தியேட்டர் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் நிறைய தியேட்டர் ரிலீஸ் பண்ணாங்க. அது மாதிரி இந்த படத்தை வந்து நான் டெஃபினட்டாக சக்ஸஸ் பண்ணி காட்டுவேன்னு சொல்லி சார் வந்து வாயால் சொல்லாமல் ஒரு பெரிய தொகையை கொடுத்து இந்த படத்தை வாங்கிட்டாரு. ஸோ இதனால தான் பண்ணுறோம். ஸோ இப்போ இந்த ஏக்யூ மூவிஸாக கிரியேட் பண்ணது ரீசனே வந்து தியேட்டர்ஸ் கிடைக்காட்டி அதுக்கு வந்து ப்ரோமோ பண்ணுறதுக்கு, பட் தியேட்டர்ஸ் கிடைச்சிச்சு. So I'm very happy. Okay, ஆமாம்,
Sir, இப்போ இந்த ஆப் ஆரம்பிச்சிங்க. இதுக்கப்புறம் இந்த ஆப்போட மூவிங் என்ன என்னவா இருக்கும்?
அதாவது அதாவது எங்கே எந்தெந்த படங்களுக்கு வந்து தியேட்டர்ஸ் கிடைக்கலையோ அவங்களுக்கு டெஃபினட்டாக இது வந்து ஒரு கேட்வேயாக இருக்கும்.
அந்த ஃபிஃப்டி ருபீஸ் ஒரு மேட் மேட்டர் சொன்னீங்க.
ஆமாம்,
எல்லாருமே ஒரு ரூபாய்க்கு ஒரு படத்துக்கு ஒரு நாள் ஃபுல்லாக கொடுக்குறாங்க. நீங்கள் ஃபிஃப்டி ருபீஸ்ன்னும் போது அது மக்கள் வந்து எப்படி அப்சர்வ் பண்ணுவாங்க, அது எப்படி எடுத்துப்பாங்க? ஏன்னா அன்றைக்கி நீங்கள் சொன்னீங்க.
என்னென்ன இல்லை ஒரு ரூபான்றது வந்து இப்போ பிச்சைக்காரன் கூட வாங்க மாட்டான். ஸோ ஒரு ரூபாய்க்கு யாரும் பணம் போட முடியாது. புரியுது அவங்களுக்கு? பிச்சைக்காரனே பத்து ரூபா போடணும். ஸோ ஐம்பது ரூபான்றது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஒரு விலை. ஸோ ஒரு தியேட்டருக்கு போனால் வந்து ஒரு படம் பார்க்கறதுக்கு மினிமம் சாதாரண தியேட்டர்லேயே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணுறாங்க. அதே மல்டிப்ளெக்ஸ் போனால் ஹண்ட்ரட் நைன்டி ருபீஸ் பே பண்ணுறாங்க. ஒரு ஃபேமிலி பார்க்கணும்னா ஆயிரம் ரூபாய் ஆகுது. பட் இதில் வந்து எப்படின்னா ஐம்பது ரூபாயில மொத்த ஃபேமிலியை பார்க்கலாம். ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு ஐடியா. சப்போஸ் ஏன்னா எந்த படமுமே வந்து அது வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது. ஸோ அவங்க படம் எடுத்தவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பெனிஃபிட் அமையணும். அதுக்காக வச்சுக்க ஒரு ஆப் தான் இது. பட் இப்போ எங்களை மாதிரி அவங்களும் வந்து ஒரே நேரத்தில் தியேட்டர் ரிலீஸ் பண்ணுற ஒரே நேரத்தில் வந்து ஆப் ரிலீஸ் பண்ண வரும்போது அவங்க படம் நல்ல ரீச் கிடைச்சி அவங்களுக்கு நிறைய தியேட்டர்ஸ் கிடை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து சார் வந்து எப்படி ஒரு டூ ஹண்ட்ரட் தியேட்டர்ஸ் ரிலீஸ் பண்ண சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் அவருடைய சிஷ்யங்கள் தான் வந்து இப்போ பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க. ஸோ சார் வந்து பயங்கர கான்ஃபிடண்டாக இருக்காரு. ஸோ இதை வந்து இப்போ சார் வந்ததால் இப்போ நாங்கள் கூட வந்து பர்சனலாக வந்து பெரிய பப்ளிஷ் பண்ண போகிறோம். ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து பெருசாக பப்ளிஷ் பண்ணி இமீடியட்டாக டெஃபினட்டாக நெக்ஸ்ட் வீக்கில் வந்து எப்படியும் மினிமம் ஒரு டூ ஹண்ட்ரட் தியேட்டர்ஸ் ரிலீஸ் பண்ண நினைக்கிறேன். இல்லைனா கூட அட்லீஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் தியேட்டர்ஸ் கிடைச்சா கூட சந்தோஷம் தான்.
ஜெயாகாஷோட அடுத்தடுத்த படை எப்படி சார் இருக்கும்?
இப்போ நெக்ஸ்ட் என்னுடைய மூவி வந்து ஜெய் விஜயம். ஜெய் விஜயம் வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் ப பொதுவாக இப்போ ட்ரெண்டாக போயிட்டு இருக்க ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் டைப்பில் வந்து பண்ணியிருக்கேன். ரெண்டு டிஃப்ரெண்டான ஒரு thirty years and forty years variation பண்ணியிருக்கேன். நான் ஒரு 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 சயின்டிஃபிக் விஷயம்னு அதில் வச்சிருக்கேன் அந்த படத்தில் ஜெய் விஜயம். அதை தொடர்ந்து மாமரம். மாமரம் என்ற வந்து ஒரு லவ் ஸ்டோரி. ஸோ அந்த மாமரம் அதில் எவ்வளோ முக்கியமான பார்ட் ப்ளே பண்ணுறதா மாமரம். மாமரம் கூட வந்து என்னுடைய ரோல் மாடல் விக்ரம் சார் வந்து என்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுவார் ஒரு பிதாமகனில். ஸோ அந்த பெர்ஃபார்மன்ஸை வச்சுக்கிட்டு அதே நேரத்தில் வந்து ஒரு ரொமான்டிக்கான ஒரு ஆகாஷ் வச்சு பண்ணதான் மாமரம். ஸோ இதை தொடர்ந்து ஜெய் விஜயம், அதுக்கப்புறம் மாமரம் படம் வரும். ஓகே, நன்றி, ரொம்ப நன்றி. எனக்கு ஷூட்டிங்கில் இருக்காச்சு, நான் கிளம்புறேன். சார் பேசுவாங்க.
வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த படம், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அவரோட நடிப்பு எனக்கு ரொம்ப, அவங்க அவரோட நடிப்பில் வந்து எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. அது மூலிமா அவர் நேற்று போய் நான் தேட்டரில் பார்த்ததில் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதனால ஏன் இது இந்த படம் இந்த மாதிரி ஒரு சில தேட்டரில் மட்டும் ரிலீஸ் ஆயிருக்குன்னு கேள்வி கேட்டதுக்கு அவர் சொன்னார் இந்த மாதிரின்ட்டு. அதுக்கு நம்ம நான் எடுத்து ஏற்கனவே ஜெயம் மூவிஸ்ன்ட்டு நிறைய படங்கள் எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன். அதில் இந்த படம் எடுத்து பண்ணலான்ட்டு நான் அவர்கிட்ட நேற்று கன்சல்ட் பண்ணும்போது சரி பண்ணுங்களா அப்படின்னாரு. அதை வச்சு நம்ம
இந்த படத்தை ரிலீஸ் பண்ண காரணம் என்ன சார்? ஏன்னா எவ்வளோ படம் இருக்கு, jai akash படம்
இல்லை jai akash அதான் அவருடைய பூவெல்லாம் என் வசந்தன்ற நாடகத்தை நான் சீரியல் நிறையா கண்டினியூவாக பார்த்துருக்கோம், ஃபேமிலியில் எல்லாரும் பார்த்துருக்கோம். அதனால அவருடைய நடிப்பு எங்களுக்கு பிடிக்கும். அவர் விக்ரம் சார் மாதிரி அவருடைய ஆக்டிங்லாம் இருக்குது. அதனால் அவரை எடுத்து நம்ம பண்ணலான்ட்டு ஏன் நம்ம பண்ணக்கூடாதுன்ட்டு அவர்கிட்ட ஒரு ஆர்வம் ஆலோசனை கேட்டதுக்கு அவர் சரி பண்ணுங்க அப்படின்னாரு. அதை வச்சு நம்ம இப்போ
அவர் வந்து ஆப் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு, அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா சார்?
ஆமாம் அது சொன்னார், ஆப் இப்போ ஆரம்பிச்சிருக்கேன்னாரு. ஆனால் அதை நீங்கள் ஆப்பில் போடாதீங்க, அது ஆப் அப்புறமா யூஸ் பண்ணலாம். நீங்கள் முதல்ல தேட்டர் ரிலீஸ் பண்ணி அதில் ஒரு பப்ளிசிட்டி ஆகிடுச்சுனாக்கா அப்புறமா உங்களுக்கு இப்போ ஆப்பில் வர்றது நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் தான் சொன்னேன். அது சரி, அவரும் அதை ஆமோதிச்சார்.
படம் ரிலீஸ் பற்றி அவர்கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சார் சொன்னார்? ஏன்னா அவர் ஃபுல் மைண்ட் வந்து ஆப்ல தான் இருந்தது.
இல்லை அது தேட்ரு,
என்ன சொல்றீங்க, ஃபுல் மைண்ட் வந்து ஆப்லேயே தான் இருந்தது. அவர் வந்து நீங்கள் சரி நான் ஃபுல் எல்லா தேட்டர் எடுத்து பண்ணுறேன்னு சொல்லும் போது அவர் என்ன சொன்னார், அதை பற்றி சொல்லுங்க
அதான் தேட்ரு கிடைக்கல சார். தேட்ரு வந்து ப்ராப்ளமாக இருக்குது. தேட்ரு நிறையா இப்போ நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிறதுனால தேட்டருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னாரு. அதனால் தேட்ரு நம்ம ரிலீஸ் பண்ணிக்கலாம் சார், நம்ம பார்த்து இது பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சார். தவறாக நினச்சிக்காதீங்க, ஒரு ஆக்டருக்கே கிடைக்கல, உங்களுக்கு எப்படி சார் தேட்டரில் கிடைச்சா? நிறைய இந்த வீக்கில் வந்து நை ஒன்பது படம் ரிலீஸ், நீங்கள் எப்படி அதை கேரி பண்ணீங்க?
நான் வந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட நான் எண்பத்தஞ்சிலேருந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். நான் வந்து படம் நிறையா படம் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஐம்பது அறுபது படத்துக்கு மேலே டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன். இப்போ நீல்கவனி செல்லாதே நம்ம நான் தான் கோ ப்ரொடியூசராக எடுத்து எடுத்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து அது நான் அந்த இதில் நம்மளுக்கு ரிலேஷன் நிறைய நிறைய பேர் இருக்காங்க நம்ம தேட்டருக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க. அதை வச்சு நம்ம அது மூலியமாக எடுத்துடலான்ட்டு ஒரு
இப்போ நீங்கள் இத்தனை வருஷமாக இந்த சினிமாவில் ட்ராவல் பண்ணுறீங்க, jai akash படம் எடுத்து பண்ணுறதுக்கு காரணம் என்ன?
படம்.
ஏன்னா எதுக்கு சொல்ல வரணும்னா நிறைய படங்கள் இருக்குது, அந்த படங்களை சூஸ் பண்ணாலும் jai akash படம் மட்டும் ஏன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் பிஸ்னஸ் வரும்போது ஃப்ரெண்ட்ஷிப் வேறு பிஸ்னஸ் வேறு, அதை பற்றி
கண்டிப்பாக இல்லை, எனக்கு அதான் அந்த பூவெல்லாம் மண் வசந்தத்தில் என் ஃபேமிலியில் எல்லாருமே நான் அவங்க அவரோட ஃப்ரெண்டு ஃபேனு. அதில் அவருடைய நடிப்பு வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். அதனால் விக்ரம் சாரோடைய திறமையில போலவே இவரும் நல்ல ஒரு டேலண்ட்டு, ஒரு நல்ல ஹீரோவாக வரணுன்ற என்னுடைய ஆசையினால அந்த மாதிரி இவரை நான் எடுத்து நான் பண்ணணுன்ட்டு எங்கள் வீட்லேயும் இங்கே சொன்னாங்க. நானும் அதை அவங்க சரி பண்ணலான்ட்டு ஒரு ஆசை.
கானா சாய் பிரபா மீனா. நேற்று போயிட்டு நான் மக்களோட மக்களாக உட்காந்து இந்த படத்தை பார்த்தேன். நல்ல ஒரு சில தேட்டர் கிடைச்சாலும் எங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. நிறைய பேருக்கு வந்து படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய பேர் வந்து வெளில வந்து ரிவ்யூவும் கொடுத்துட்டு போனாங்க, படம் நல்லா இருக்கு, இந்த காலத்துக்கு ஏற்ற ஒரு கதையை நாங்கள் பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போ கூட ரீசெண்டாக ஒரு இது இந்த படமே வந்து சப்ஜெக்ட் வந்து கள்ளக்காதலை வச்சு தான் பண்ணியிருக்கோம். இந்த இப்போ கூட ரீசெண்டாக ஒருத்தவங்களை வந்து கொலை பண்ணிட்டாங்க. இப்போ நடக்கிற சுச்சுவேஷனை தான் நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த படத்தை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்து ப்ரெஸ் ப்ரெஷ் ஷோ வச்சு பார்த்து நீங்கள் எழுதுறது தான் இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகும், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதுக்கப்புறம் சாரு வந்து இந்த படத்தை பார்த்து நேற்று பார்த்துருக்காரு. நேற்று பார்த்து இவர் பிடிச்சி இந்த படத்தை வாங்கி இப்போ ரிலீஸ் பண்ணுறாரு. இத்தனை இதுக்கு ரிலீஸ் பண்ணுறாரு, இரநூறு தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணுறாரு. ஜெய் மூ ஜெயம் மூவிஸு. அதனால் சாருக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் வந்து சாரு செம்மையாக பண்ணியிருக்காரு, jai akash சாரு. இதில் நான் என்னதான் மேக்கிங் பண்ணாலும் சாரோட கதை வந்து பயங்கரமாக இருக்குது. இந்த படத்துக்கு வந்து கதை தான் ஹைலைட்டு. இது வந்து கதையின் நாயகன் தான் இந்த படத்துக்கு. இது
ரெண்டு நாள் முன்னாடி ப்ரெஸ் மீட் வச்சிங்க, அதுக்கு நீங்கள் சொன்னீங்க ஒரு வார்த்தை, யாருக்குமே வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்கன்ட்டு.
சொல்
இப்போ சார் ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காரு உங்களுக்கு இந்த படத்துக்கு, அதை பற்றி.
ஆமாம் சார். சார் இப்போ சார் வந்து திறமை மதிச்சு ஒரு அங்கீகாரம் கொடுத்துட்டாரு சார். அந்த மாதிரி எல்லா நிறைய டைரக்டர், அப்கமிங் டைரக்டர் இருக்காங்க, அப்கமிங் ஹீரோஸ் இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். ஏன்னா நிறைய பேர் என் என்கிட்டயே நிறைய பேர் வந்து வாய்ப்பு கேட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு நாங்களும் வாய்ப்பு கொடுக்க சாரும் வந்து புதுமுகம் நிறைய பேரை நடிக்க வைக்கிறாரு. இப்போ சார் வந்து இந்த இதுக்கு வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இதை நாங்கள் கரெக்டாக பயன்படுத்தி இது பண்ணோம்னா அடுத்தடுத்து அவர் பண்ணிட்டு இருப்பார் சார்.